கிறிஸ்துமஸ் வரப்போகுது. இது ஒரு மாயாஜால நேரம். காற்று குளிராக இருக்கும், ஆனால் நம் இதயங்கள் சூடாக இருக்கும். நம் வீடுகளை மின்னும் பொருட்களால் அலங்கரிக்கிறோம். நம்மை புன்னகைக்க வைக்கும் கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடுகிறோம். கிறிஸ்துமஸில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு தேவதை எங்கும் மாயத் தூளை தூ தூவியது போல இருக்கும். கடைகள் சுவையான விருந்துகளால் நிறைந்திருக்கும். குழந்தைகள் சாண்டா கிளாஸுக்கு கடிதங்கள் எழுதுகிறார்கள். கிறிஸ்துமஸ் ஈவுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறோம். கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தைய இரவு அது. நாம் நெருப்பிடம் மீது கால் உறைகளை தொங்க விடுகிறோம். சாண்டா கிளாஸுக்கும் அவரது கலைமான்களுக்கும் விருந்துகளை விட்டுச் செல்கிறோம். இந்த கிறிஸ்துமஸுக்கு நீங்கள் என்ன விரும்புவீர்கள்? கிறிஸ்துமஸ் என்பது அற்புதங்களுக்கான நேரம். அற்புதம் என்பது நடக்கும் ஒரு அற்புதமான விஷயம். அது நாம் சாத்தியமற்றது என்று நினைத்த ஒன்று. கிறிஸ்துமஸில் இயேசுவின் கதையை நினைவில் கொள்கிறோம். அவரது பிறப்பு ஒரு அற்புதம். எதுவும் சாத்தியம் என்பதை அது நமக்கு நினைவூட்டுகிறது. அற்புதங்கள் உலகில் நன்மையை நம்ப வைக்கின்றன. அவை நமக்கு நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் தருகின்றன. இந்த கிறிஸ்துமஸில் அற்புதங்களுக்காக உங்கள் கண்களை திறந்து வைத்திருங்கள். அவை நாம் எதிர்பார்க்காத போது நடக்கும். கிறிஸ்துமஸ் அற்புதங்களைப் பற்றி பல கதைகள் உள்ளன. சிலர் தங்கள் விருப்பங்கள் நிறைவேறியதாக கூறுகிறார்கள். மற்றவர்கள் கிறிஸ்துமஸில் தொலைந்து போன அன்புக்குரியவர்களை கண்டுபிடித்தார்கள். ஒரு கிறிஸ்துமஸ் ஈவில் ஒரு சிறுமி தனக்கு பிடித்த டெட்டி பியரை இழந்தாள். அவள் மிகவும் சோகமாக இருந்தாள். ஆனால் கிறிஸ்துமஸ் காலையில் மரத்தின் கீழ் ஒரு பரிசை கண்டாள். அது அவளுடைய டெட்டி பியர். ஒரு அன்பான அந்நியன் அதை கண்டுபிடித்து திருப்பிக் கொண்டு வந்தான். மற்றொரு கிறிஸ்துமஸில் ஒரு ஏழை குடும்பத்திற்கு உணவு இல்லை. அவர்கள் பசியுடன் இருக்க வேண்டியிருக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்களின் அண்டை வீட்டார் கிறிஸ்துமஸ் விருந்துடன் அவர்களை ஆச்சரியப்படுத்தினர். கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை பரப்ப அவர்கள் தங்களிடம் இருந்ததை பகிர்ந்து கொண்டனர். மக்கள் ஒருவருக்கொருவர் அக்கறை காட்டும்போது அற்புதங்கள் நடக்கும் என்பதை இந்த கதைகள் நமக்கு காட்டுகின்றன.
பகுதி நான்கு கிறிஸ்துமஸ் நேரத்தில் அன்பான இதயங்கள். கிறிஸ்துமஸ் மாயாஜாலம் மக்களை ஒன்றிணைக்கிறது. நம் அன்புக்குரியவர்களைப் பற்றி நினைக்கிறோம். நாம் அவர்களுக்கு எவ்வளவு அக்கறை காட்டுகிறோம் என்பதை காட்டுகிறோம். நாம் ஒருவருக்கொருவர் பரிசுகளை வழங்குகிறோம். இது பரிசுகளை பற்றியது அல்ல, அதன் பின்னணியில் உள்ள அன்பை பற்றியது. கிறிஸ்துமஸ் என்பது மன்னிப்புக்கான நேரம். நம் கவலைகளை மறந்துவிடுகிறோம். மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருப்பதில் கவனம் செலுத்துகிறோம். நம் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் புதிய நினைவுகளை உருவாக்குவதற்கான நேரம் இது. இந்த நினைவுகள் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். பகுதி ஐந்து அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி. கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி அனைவருக்கும். நாம் நம் குடும்பத்துடன் மாயாஜாலத்தை பகிர்ந்து கொள்கிறோம். நம் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்கிறோம். குறைந்த அதிர்ஷ்டசாலிகளுடனும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளலாம். நாம் தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை அளிக்கலாம். தேவைப்படுபவர்களுக்கு உதவலாம். நாம் மற்றவர்களுக்கு உதவும் போது கிறிஸ்துமஸ் உணர்வை பரப்புகிறோம். உலகை ஒரு பிரகாசமான இடமாக மாற்றுகிறோம். ஒரு சிறிய அன்பான செயல் கூட ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பகுதி ஆறு பகிர்ந்து கொள்வதற்கும் அக்கறை காட்டுவதற்குமான நேரம். கிறிஸ்துமஸ் என்பது ஆண்டின் ஒரு சிறப்பு நேரம். இது அற்புதங்களுக்கும் மாயாஜாலத்திற்குமான நேரம். இது பகிர்ந்து கொள்வதற்கும் அக்கறை காட்டுவதற்குமான நேரம். கிறிஸ்துமஸின் அதிசயத்திற்கு நம் இதயங்களை திறப்போம். சாத்தியமற்றதை நம்புவோம். நாம் எங்கு சென்றாலும் மகிழ்ச்சியையும் அன்பையும் பரப்புவோம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துகள். உங்கள் கிறிஸ்துமஸ் அரவணைப்பு, சிரிப்பு மற்றும் நிறைய மாயாஜால தருணங்களால் நிறைந்திருக்கட்டும்.